வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாகர்கள் மறைந்த வரலாறு. பூமியின் ரகசியங்களை அறிய நாம் முயலுகிறோம். ஆனால் சில மர்மங்கள் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் நமக்கு கேள்வியாகவே இருக்கின்றன. யார் நாகர்கள்? அவர்கள் மனிதரா, தெய்வங்களா, அல்லது இரண்டிற்கும் இடையில் நிற்கும் மர்ம சக்தியா? தமிழ் மண்ணில் பாம்பு வழிபாடு பழங்காலம் முதலே இருந்து வருகிறது. ஆனால் இதன் வேர்கள் புராணங்களையும் வரலாறுகளையும் தாண்டி செல்கின்றன. நாகர்கள் ஒரு மறைந்த நாகரிகம், நம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஆற்றல் கொண்டவர்கள். நாகம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நாகா, அதாவது அறிவு, சக்தி, விழிப்பு. இந்த பாம்பு வடிவ சக்தி மனித உடலுக்குள் உறங்கி கிடக்கும் குண்டலினி சக்தியின் சின்னம். நாகர்கள் அந்த சக்தியை முழுமையாக விழிப்பித்தவர்கள். அவர்களின் உடலும் மனமும் தெய்வமாக மாறியது. அதனால்தான் அவர்களை நாகர்கள் என்று அழைத்தனர். அதாவது சக்தியின் அறிவை கற்றவர்கள். சில பழைய நூல்கள் கூறுகின்றன, நாகர்கள் மலைகளிலும் கடலுக்கடியிலும் வாழ்ந்த ஆழ்ந்த அறிவுடைய இனமாக இருந்தனர். அவர்களின் தோல் பாம்பை போன்று ஒளி வீசும் தோற்றம் கொண்டது என்று சில வரலாறுகள் கூறுகின்றன. நாகப்பட்டினம், நாகூர், நாகத்தீவு இந்த பெயர்கள் யாதென்று சொல்லுகின்றன தெரியுமா? அவை அனைத்தும் நாகர் கலாச்சாரம் பரப்பிய பரவிய பகுதிகள். அவர்கள் வானியல், மருத்துவம், ஆற்றல், அறிவியல் அனைத்திலும் வல்லவர்கள். தமிழ்நாட்டின் பழந்தமிழ் நாகரிகம், அதன் வேர்களில் நாகர்களின் செல்வாக்கு நிச்சயமாக இருந்தது. குமரிக்கண்டம். பழைய தமிழ் மரபு கூறுகிறது, நம்முடைய மூதாதையர் குமரிக்கண்டத்தில் வாழ்ந்தார்கள். அந்த கடல் மூழ்கிய நிலப்பரப்பில் நாகர்கள் தங்கள் நகரங்களை அமைத்திருந்தனர். ஆழ்கடலில் இன்று கூட சில தங்கிய நகர சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நாகர்கள் பூமிக்கடியில் இருக்கும் புனிதம் வாய்ந்த நாடு நாகலோகம் என்று குறிப்பிடப்படுகின்றன. அந்த நாட்டில் ஒளி தன்னால் உருவாகும். மொழி ஒரு ஒளி அல்ல, ஒரு ஆற்றல். இதை நாகர்கள் கற்றார்கள். பாம்பு வழிபாடு என்பது மூட நம்பிக்கை அல்ல. அது மனிதனின் உடலுக்குள் உறங்கும் சக்தியை வழிபடுவது. நம் உடலுக்குள் எழும் அந்த நாக சக்தி அறிவு, விழிப்பு, ஆன்மீக ஒளி ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைக்கும் ஆற்றல். அதனால்தான் பழந்தமிழ் மக்கள் மண்ணில் நாகங்களை வணங்கி பூமி சக்தியை எழுப்பினர். நாகம் என்பது மண்ணின் இதயம், நாகர்கள் அதன் உயிர்.
நாகர்களை பற்றி முதல் முதலில் நாம் கேட்கும் இடம் இந்திய இதிகாசங்கள். மகாபாரதம் மற்றும் ராமாயணம் ஆகியவை நாகர்களின் கதைகளால் நிரம்பி இருக்கின்றன. அர்ஜுனனின் மனைவியான உலுபி நாக இளவரசி. இவர்களின் புதல்வர் ராவன் தமிழ்நாட்டில் இன்னும் வழிபடப்படுகிறார். இதனால் நாகர்கள் புராணங்களில் மட்டுமல்ல, நம் கலாச்சார இரத்தத்திலும் கலந்தவர்கள் என்பதும் தெளிவாகிறது. ராமாயணத்தில் வரும் பாதாளம் என்பது நாகர் உலகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த உலகம் ஒளியால் பிரகாசிக்கும் ஒரு பரிமாணம் நாகலோகம். அங்கே காலம் வேறுபட்டது. மனித வாழ்வின் வருடங்கள் அங்கே சில நிமிடங்களே. அந்த நாகர் உலகில் அறிவு, கலை, தத்துவம் அனைத்தும் ஒளியின் வடிவில் கற்றுக்கொள்ளப்பட்டன. சில சித்தர்கள் கூறுகிறார்கள், நாகர்கள்தான் முதல் யோகிகள். அவர்கள்தான் குண்டலினி யோகத்தை முதன் முதலில் கற்றுக் கொடுத்தவர்கள். தமிழர் மரபில் நாகர்கள் ஒரு மறைமுகமாகவே இருந்தாலும் சங்க இலக்கியங்களில் பாம்பு, பணிக்கால், அடிசனல், பாம்பு பூமி போன்ற உருவங்கள் வழியாக வந்திருக்கின்றன. சிலப்பதிகாரம் கூறுகிறது, பாம்பின் வழி புண்ணியம் வரும், அதாவது பாம்பு வழிபாடு புனித வழிபாடு என்று. மணிமேகலை நூலில் கடலு கடலுக்கடியில் வாழும் மக்களை பற்றி கூறும்பொழுது அதில் மர்மமான தெய்வ மக்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. இதை பல அறிஞர்கள் நாகர்களாகவே விளக்குகின்றனர். திருமூலர் கூறுகிறார், நாகம் உடலுள் உறங்கும் சக்தி என்று. அதாவது நாகம் என்பது வெளிப்படையான பாம்பு அல்ல, உடலின் ஆழத்தில் உறங்கும் சக்தி. தமிழகத்தில் இன்னும் ஏராளமான இடங்களில் நாக வழிபாடு வாழ்ந்திருக்கிறது. நாகப்பட்டினம், நாகூர், நாகமலை, நாகாத்தான் கோயில் இந்த பெயர்கள் பழந்தமிழின் சாட்சிகள். பழைய மரபின்படி பூமியின் ஆற்றல் மையங்களில் நாக சிலைகள் நிறுவப்படும். அதுவே பூமி சக்தியை சமப்படுத்தும் வழிபாடு. நாக பஞ்சமி, நாக பூஞ்சை போன்ற திருவிழாக்கள் இது எல்லாம் அந்த பழமையான நாக மரபின் தொடர்ச்சி. நாகர்கள் தெய்வம் அல்ல, ஆனால் தெய்வத்தை அடைந்தவர்கள். மனிதனும் தெய்வமும் இடையில் நிற்கும் அந்த மறைந்த பாலம்தான் நாகர்கள். பூமியின் அடியில் இன்னும் நிறைய மர்மங்கள் புதைந்திருக்கின்றன. பழங்கால சிற்பங்கள், குகைகள், கல் யுக குறியீடுகள். அவற்றில் பெரும்பாலும் ஒரு சின்னம் மட்டும் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது, பாம்பு. அது ஒரு உயிரின் வடிவம் அல்ல, அது ஒரு சின்னம். அறிவு, சக்தி, மறைவு, மறுபிறப்பு ஆகியவற்றின் சின்னம். இந்த சின்னம் உலகம் முழுவதும் காணப்படுகிறது. எகிப்தில், மாயா நாகரிகத்தில், மெ மெசபத்தோமியாவில். ஆனால் அதன் ஆழமான வேர்கள் தமிழ் மண்ணில்தான் இன்று பல அறிஞர்கள் நம்புகிறார்கள். கடலின் அடியில் கிடைத்த சில கல் நகரங்கள் இந்தியாவின் தெற்கில் பாலிக்குடி பாம்பின் அருகே குமரிக்கண்டம் நோக்கி அவை நாகூர், நாகர நாகர நாகரீகத்தின் சிதிலங்களாக இருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த கற்கள் சாதாரண கட்டுமானங்கள் அல்ல. ஆற்றலை காப்பதற்காக குறிப்பிட்ட கோணங்களிலும் குறிப்பிட்ட அதிர்வுகளிலும் வடிவமைக்கப்பட்டவை. பாம்பு வடிவம் கொண்ட சுழல் வடிவங்கள் அந்த கட்டிடங்களில் பாவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கள் பூமியை கடலையும் ஒரே தெய்வீக உடலாக கருதி வாழ்ந்தவர்கள். அவர்கள் ஆற்றல் வட்டங்கள் என்ற கோட்பாட்டில் நம்பிக்கை வைத்திருந்தனர். ஒரு கோயிலில் வழிபாடு நடந்தால் அதன் அதிர்வுகள் சுற்றியுள்ள நிலத்தையும் மனிதனையும் சமப்படுத்தும். தமிழகத்தில் பல இடங்களில் இன்னும் அந்த நாக சின்னங்கள் உயிருடன் இருக்கின்றன. சிதம்பரம், திருநாகேஸ்வரம், நாகப்பட்டினம், கும்பகோணம் இந்த இடங்களின் பெயரே நாகரே நாகர் வழிபாட்டின் சுவடுகள். திருநாகேஸ்வரம் நாக அரிச அரசன் வழிபட்ட சிவன். இங்கே இன்றும் பாம்பு வடிவ பூஜைகள் நடைபெறுகின்றன. சில கோயில்களில் நாக சிலைகள் மண்ணுக்குள் புதைக்கப்படுகின்றன, பூமியின் சக்தி குறையாமல் இருக்கட்டும் என்பதற்காக. இதுதான் நாகர்கள் கற்றுக் கொடுத்த அறிவியல் வழிபாடு. வழிபாடு என்ற பெயரில் ஆற்றலை சமப்படுத்தும் புவியியல் அறிவு. நாகர்கள் மனித உடலையும் பிரபஞ்சத்தையும் ஒன்றாக கண்டவர்கள். மனிதனின் முதுகெலும்பு பூமியின் ஆற்றல் மையங்களுடன் நேரடி தொடர்பில் இருக்கிறது என்று அவர்கள் நம்பினர். அதனால்தான் பாம்பு வடிவ குண்டலினி சக்தி பற்றி அவர்கள் எழுதினார்கள். அது எழும்பொ எழும்பொழுது மனிதன் ஒரு சாதாரண உயிரல்ல, நாகர் ஆகிறான். இந்த குண்டலினி யோகத்தின் வழி மனிதனின் மூளையில் மறைந்திருக்கும் நூறு பர்சன்ட் திறனில் ஒரு பகுதி மட்டுமே செயல்படுகிறது என்று கூறப்படுகிறது. நாகர்கள் அந்த முழு திறனையும் விழிப்பித்தவர்கள். அவர்களின் கட்டிடங்கள், எந்திரங்கள், சின்னங்கள் அனைத்தும் இந்த ஆற்றல் சமநிலையாகவே உருவாக்கப்பட்டவை. நாகர்கள் நாகரீகம் ஒரு மறைந்த வரலாறு அல்ல, அது ஒரு உயிருள்ள சக்தி. இன்னும் பூமியின் அதிர்வுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. நாகர்கள் சொன்னார்கள், மனிதன் தன்னுள் ஒரு பாம்பை தாங்கிக் கொண்டு பிறக்கிறான். அந்த பாம்பு உடலின் அடிப்பகுதியில் முதுகெலும்பின் அடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் குண்டலினி சக்தி. சாதாரணமாக அது சுருண்டு கிடக்கிறது. ஆனால் தியானம், சுவாசம், ஒளி, நம்பிக்கை ஆகியவற்றால் அது விழித்தெழும் பொழுது மனிதன் தன்னை மீறுகிறான். நாகர்கள் இந்த ஆன்மீக அறிவியல் வாயிலாக கற்றுக் கொடுத்தவர்கள். அவர்கள் சொன்னார்கள், உடல் ஒரு கோயில், உயிர் ஒரு எந்திரம். திருமூலர், போகர், அகத்தியர் இவர்களின் யோக முறைகளில் நாகர் மரபின் அடையாளங்கள் தெளிவாக காணப்படுகின்றன. போக சித்தர் சொல்லுகிறார், நாகர் எனும் அறிவு என்னுள் விழித்த பொழுது நான் மனிதன் அல்ல, பிரபஞ்சத்தின் சுவாசமானேன். அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒளி முறைகள், மந்திரங்கள், மூச்சு பயிற்சிகள் எல்லாம் நாகர் மரபிலிருந்து வந்தவை. இதனால்தான் சித்தர்களை நாகர்கள் சந்ததியினர் என்று சில மறை நூல்கள் கூறுகின்றன.
குண்டலினி யோகம் என்பது ஒரு சாமானிய தியானம் அல்ல. அது மனிதனின் ஆற்றல் மையங்களை திறக்கும் அறிவியல். நாகர்கள் சொல்லினர், அது ஆறு ஆற்றல் மையங்கள் உடலில் இருக்கின்றன. அவை மூலாதாரம் முதல் சகஸ்கரம் வரை. அந்த ஆறு ஆற்றல்கள் ஒன்று சேரும் பொழுது மனிதன் முழுமையான ஒளியாக மாறுகிறான். அப்பொழுது அவன் கண்களால் வெளி உலகை அல்ல, தன்னுள் இருக்கும் பிரபஞ்சத்தை காணுகிறான். அந்த நிமிஷத்தில் அவன் நாகர், தன்னை வென்றவன், ஆற்றல் ஆற்றல் வடிவானவன். நாகர்கள் தெய்வத்தை வெளியில் தேடவில்லை. அவர்கள் தெய்வத்தை உள்ளே உணர்ந்தவர்கள். நான் தான் பிரபஞ்சம் என்று அனுபவத்தில் உணர்ந்தவர்கள். அதனால்தான் அவர்களின் கலை, அவர்களின் கோயில்கள், அவர்களின் வழிபாடு அனைத்தும் ஆற்றலின் வடிவமாக இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், நீ பாம்பை பார்க்கும் பொழுது பயப்படாதே, அது உன் உள்ளே உறங்கும் அறிவின் சின்னம். நாகர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்றே ஒன்று, உன்னுள் உறங்கும் சக்தியை விழுப்பி. அதுவே கடவுள் நோக்கிய நெடுந்தூர பயணம். நாகர்கள் உயிருடன் உள்ளார்களா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் நாகர்கள் பற்றிய கதைகள் இன்னும் பல பழங்குடிகளின் வாழ்விலும் சுவாசிக்கின்றன. இந்தியாவின் வடகிழக்கு மலைப்பகுதிகளில் வாழும் நாகா பழங்குடிகள் அந்த பெயரை பெற்றதே நாக மரபிலிருந்து என்று வரலாற்றாசிரியர்கள் கூறுகின்றனர். அவர்களின் உடை, ஆட்டம், வழிபாட்டு முறைகள் அனைத்தும் பாம்பு வடிவ சின்னங்களால் நிரம்பி இருக்கின்றன. நாங்கள் நாக மக்கள் என்று பெருமையாக கூறும் அந்த இனங்கள் தங்கள் பழங்கதை வழியாக நாகர்களின் நினைவுகளை இன்னும் தாங்கிக் கொள்ளுகிறார்கள். வடகிழக்கு இந்தியாவின் நாகா ஹில்ஸ் என்ற இடம் ஒரு புனித மலைத்தொடராக பழங்குடிகள் கருதுகின்றனர். அவர்கள் சொல்லுவது, இது பூமியின் இதயம், இதன் கீழ் நம் மூதாதையர் நாகர்கள் உறங்குகிறார்கள். அங்கு சில இரவு நேரங்களில் வானத்தில் விசித்திரமான ஒளிகள், சுழல் வடிவ தீப்பந்தங்கள், பாம்பு வடிவ ஒளி அலைகள் தோன்றுகின்றன என்று உள்ளூர் மக்கள் கூறுகிறார்கள். அவர்கள் நம்பிக்கை, அது நாகசக்தி உயிருடன் இருக்கிற காட்சி. விஞ்ஞானிகள் சில டிஎன்ஏ ஆய்வுகளில் கண்டுபிடித்துள்ளனர். தெற்காசிய மற்றும் வடகிழக்கு இந்திய மக்களிடையே ஒரு பழமையான மரபணு இணைப்பு உள்ளது. அது ஒரு பிரபஞ்ச தாய் மரபு போல் பரவியுள்ளது. சிலர் அதனை நாகா லிங்கேஜ் என்று குறிப்பிடுகின்றனர். இது காட்டுகிறது, நாகர்கள் என்பது ஒரு கற்பனை அல்ல, அவர்கள் ஒரு காலத்தில் உண்மை உண்மையிலேயே பூமியில் நடந்தவர்கள். அவர்களின் அறிவு, அவர்களின் ஆற்றல், அவர்களின் குரல் இன்னும் நம் இரத்தத்தில் ஒலிக்கிறது. காலனி ஆட்சியின் போது பாம்பு வழிபாடு, பூமி வழிபாடு போன்ற நம்பிக்கைகள் மூட நம்பிக்கை என்று தடை செய்யப்பட்டன. நாக பூஜை மையங்கள் அழிக்கப்பட்டன. பழமையான நாக கோயில்கள் புதைக்கப்பட்டன. சின்னங்கள் எரிக்கப்பட்டன. ஆனால் உண்மையான சக்தி அழிக்க முடியாது. அது மண்ணில் உறங்கும், ஒரு நாள் மீண்டும் விழிக்கும். இன்று நம் கிராமங்களில் இன்னும் மக்கள் மண்ணில் நாக சிலைகள் வைத்து பூஜை செய்கிறார்கள். அது வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு நினைவூட்டல். நாம் யாரோ ஒரு காலத்தில் நாகர்கள். நாகர்கள் கூறிய கடைசி உண்மை ஒன்றே, மனிதன் வெளியில் தேடுகிற கடவுள் அவன் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் கற்றுக் கொடுத்தது, கடவுள் என்பது ஒரு சிலை அல்ல, ஒரு சக்தி. அந்த சக்தி ஒவ்வொரு உயிரிலும் இருக்கிறது. நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் நாகர் மரபின் ஓசை நம் உடலில் ஒலிக்கிறது. அவர்களின் பாம்பு வடிவ சின்னம் பயத்தின் குறியல்ல, விழிப்பின் சின்னம். உயிர் உறங்கும் இடத்தில் அறிவு விழிப்பது. நாகர்கள் சொன்னார்கள், நீ மண்ணாக நினைப்பது உயிராக மாறும், நீ உயிராக நினைப்பது ஒளியாக மாறும். அதுதான் அவர்களின் தத்துவம். ஒவ்வொரு உயிரின் பிரபஞ்சத்தின் துகள்களே. இந்த உண்மையை அறிந்தவர்தான் நாகர். அவர் இனி பிறவியால் பிணைக்கப்பட மாட்டார். அவர் நிலத்தை, வானத்தை, நீரை எல்லாம் தன்னுள் காண்கிறார். அதுதான் நாக சக்தி. அவர்கள் மறைந்தார்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அவர்கள் மாறிவிட்டார்கள். ஒளியாக, அறிவாக, மன அழகாக. அவர்கள் கோயில்களில் இல்லை, ஆனால் ஒவ்வொரு புனித மலை, ஒவ்வொரு நீர் அவர்களின் நினைவை தாங்கிக் கொள்ளுகிறது. நாம் நம் உள்ளம் அமைதியாக வைத்தால் அந்த நாக ஆற்றலை உணரலாம். சில சமயம் ஒரு இடத்தில் தியானித்தால் தோன்றும் அந்த பாம்பு வடிவ ஆற்றல். அது பயம் அல்ல, அது உண்மையின் ஆவியான நாகர். நாகர்கள் சொன்னார்கள், மண்ணை நேசி, உயிரை நேசி, உன்னுள் இருக்கும் ஒளியை விழிப்பி. அந்த மூன்று சொற்கள்தான் அவர்களின் சத்திய வேதம். மனிதன் மீண்டும் மண்ணோடு இணைந்தால் நாக மரபு உயிரோடு இருக்கும். அவர்கள் மறைந்த வரலாறு இன்று நம்முள் உயிராக மாறுகிறது. நாகர்கள் மறைந்தவர்கள் அல்ல, அவர்கள் நம் உள்ளே விழித்து கொண்டிருக்கிறார்கள். நன்றிகள் பல.